ஒரு திருடன் ஒருத்தன் இருந்தான். அவன் திருடி முடிச்சுட்டு ஒரு பாழடைஞ்ச மண்டபத்தில் போய் ஒதுங்கலாம், அங்கே போய் நைட்டு தங்கலான்ட்டு போனான். அங்கே ஒரு துறவி தவம் செஞ்சுட்டு இருந்தார். கண்ணை மூடி தியானத்தில் இருந்தார். அந்த திருடனுக்கு அவரை பார்த்ததும், ஐயோ நமக்கு முன்னாடியே இங்கே ஒரு திருடன் உட்காந்துருக்கானே, அசையாம இருக்கானே, ஒருவேளை நம்ம வச்சுட்டு படுத்தோம்னா நம்ம கொண்டு வந்ததெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான்னா என்ன பண்றது, அதனால நம்ம இங்கே தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேற இடம் பார்த்துட்டு கிளம்பலான்னு போயிட்டான். அவன் போற வழியில ஒரு குடிகாரன் ஒருத்தன் வரான். செம்ம போதை. ஆனாலும் அவருக்கு என்ன என்னன்னா, நான் என்ன எவ்வளவு குடிச்சாலும் நான் தெளிவா இருப்பேன் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். அவரு அந்த மண்டபத்து வழியா போறாரு. போகும் பொழுது பார்த்தா இந்த துறவி அங்க தியானத்துல இருக்காரு. இவன் நமக்கு மேல குடிகாரனா இருப்பானோ, அப்படி அசையாம உக்காந்துருக்கான் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். அவர் வாயால சொல்லிட்டே போறாரு. இது எதுவுமே இந்த திருடன் வந்ததோ இல்ல குடிகாரன் வந்ததோ அவங்க பேசுனதோ இது எதுவுமே துறவிக்கு தெரியாது. ஏன்னா அவரு கண்ணை மூடி ஒரு முழு தியானத்துல இருக்கார். அதே மாதிரி தான் அந்த திருடனுக்கு யாரை பார்த்தாலும் திருடனா தெரியுது. அது முனிவரா இருந்தாலும் நல்லவங்களா இருந்தாலும் அவனுக்கு அந்த பாகுபாடே கிடையாது. அவன் எப்படியோ அப்படிதான் மற்றவனை நினைக்கிறான். அதே மாதிரி தான் இந்த குடிகாரனும் அவனுக்கு அந்த முனிவரை பத்தி தெரியல. அவர் தவம் இருக்கிறத தியானத்துல இருக்கிறத அவர் குடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு அவன் நினைச்சான். அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன மனசுக்குள்ள இருக்கோ அதுதான் நம்மளோட வெளிப்பாடா வரும். இந்த துறவி என்ன பண்ணினாரு, எதுவுமே தெரியாம கண்ணை மூடி அமைதியா தியானத்துல இருந்தார். அதே மாதிரி தான் உண்மையும். எப்பொழுதுமே அது தன்னை நான் தான் அப்படின்னு வெளிப்ப வெளிப்படுத்திக்கணும் அப்படின்றது இல்லாம மௌனமாவே இருக்கும். அந்த உண்மையை கடைபிடிக்கிறதுல தான் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. நம்ம என்ன வேணா பொய் சொல்லலாம், யார் வேணா ஏமாத்தலாம், அது எல்லாராலையும் செய்ய முடியும். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் உண்மையை தான் பேசணும், மௌனமாக தான் இருக்கணும் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். அது எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் செய்ய முடியாது. அதுக்கு தான் நிறைய பயிற்சி வேணும். அதில் தான் ஆத்ம திருப்தி இருக்கும்.